வணக்கம் நண்பர்களே. சென்னை அம்பத்தூர் ஒரகடம் ஆயிரங்காத்தம்மன் கோயிலுக்கு சொந்தமான முப்பத்தி எட்டு சென்ட்டு நிலம் இது பின்னாடிலாம் இருக்குது பாருங்கள். அதை சுற்றி மொத்தம் முப்பத்தி எட்டு சென்ட்டு அரசு நிலம், அதாவது கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை இந்து அறநிலையத்துறை மீட்டிருக்கிறது, தனியாரிடமிருந்து மீட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு சென்ட்டு கிட்டத்தட்ட இருபது கோடி தோராய மதிப்புள்ள இந்த இடத்தை மீட்டு தந்த ஒரகடம் பகுதி முக்கியஸ்தர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் சேர்மன் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நம்மூர் அம்பத்தூர் சார்பாக மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.